சென்னை உயர்நீதிமன்றத்தில் நீதிபதி மீது காலணியை வீசி தாக்க ரவுடி கருக்கா வினோத் முயற்சி செய்திருப்பதாக அண்மை செய்தி வெளியாகி இருக்கின்றது. அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். ஆளுநர் மாளிகை மீது பெட்ரோல் குண்டு வீசிய வழக்கில் கருக்கா வினோத்திற்கு பத்து ஆண்டுகள் சிறை தண்டனை விதிக்கப்பட்டது. இந்த நிலையில் நீதிபதி மீது காலணியை வீசி கருக்கா வினோத் தாக்குதல் முயற்சியில் ஈடுபட்டதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. கூடுதல் தகவல்களோடு இணைப்பில் இருக்கிறார் எமது செய்தியாளர் செந்தில்குட்டி. செந்தில்குட்டி, தற்பொழுது நீதிபதி மீது இந்த கருக்கா வினோத் தாக்குதல் முயற்சியில் ஈடுபட்டிருக்கின்றார், தகவல்கள் என்னவாக இருக்கின்றன?
கிண்டி ஆளுநர் மாளிகை மீது கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு பெட்ரோல் குண்டு வீசிய வழக்குல வந்து ரவுடி கருக்கா வினோத்துக்கு வந்து பத்தாண்டுகள் சிறை தண்டனை மற்றும் ஐந்தாயிரம் ரூபாய் அபராதம் விதித்து பூந்தமல்லி சிறப்பு நீதிமன்றம் நேற்று ஒரு உத்தரவை பிறப்பித்திருந்தது. இந்த நிலையில வந்து டி நகர்ல ஏற்கனவே டாஸ்மாக் கடை ஒன்றுல வந்து அடிதடியில் ஈடுபட்ட கருக்கா வினோத் அந்த கடை மீது பெட்ரோல் குண்டு வீசியதாக ஒரு வழக்கு வந்து முன்பு இதுக்கு முன்பாக பதிவு செய்யப்பட்டிருந்தது. அந்த வழக்குல வந்து அவரை ஆஜர்படுத்துவதற்காக போலீசார் வந்து சென்னை உயர்நீதிமன்ற வளாகத்தில் உள்ள ஆறாவது கூடுதல் நீதிமன்றத்துக்கு அழைத்து வந்தார்கள். இன்று காலை வந்து பதினோரு மணி அளவில் அவர் வந்து அழைத்து வரப்பட்டார். அப்போது நீதிபதி பாண்டியராஜ் முன்பாக அவரை ஆஜர்படுத்தினார்கள். ஆஜர்படுத்திய சிறிது நேரத்திலேயே கருக்கா வினோத் வந்து ஆளுநர் மாளிகை வழக்குல வந்து தனக்கு அதிகபட்ச தண்டனை அளிக்கப்பட்டுள்ளதாக முழக்கத்தை நீதிமன்றத்தின் உள்ளாக எழுப்பினார். அப்பொழுது தனது காலில் அணிந்திருந்த அந்த காலணியை கழட்டி நீதிபதியை நோக்கி வீச முயன்றார். உடனடியாக அந்த போலீஸ் அருகில் இருந்த போலீசார் அவரை தடுத்து அந்த கருக்கா வினோத்தை தங்களுடைய கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வந்தார். இதையடுத்து நீதிபதி இது போன்ற குற்றவாளிகளை நேரில் ஆஜர்படுத்த வேண்டாம், காணொலி மூலமாக இனிமேல் ஆஜர்படுத்துங்கள் என்று கூறி அவரை வந்து தற்போது சிறைக்கு அழைத்து செல்லுமாறு காவல்துறையை அறிவுறுத்தி அழைத்து அனுப்பி வைத்திருக்கிறார்கள்.
நன்றி செந்தில்குட்டி, விவரங்களை வழங்கியமைக்கு.